வணக்கம். செல்வகுமாரின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர் இருபத்தி எட்டு வியாழக்கிழமை காலை எட்டு முப்பது மணி அப்டேட்ஸ். அதிகாலையில் ரெண்டு முப்பது மணிக்கு ஒன்று பதி பதிவு செய்யப்பட்ட நிலையில அடுத்த அப்டேட்ஸ். தற்பொழுது வங்கக்கடலில் நீடித்துக் கொண்டிருந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் சற்று முன் ஃபென்ஜல் புயலாக உருவெடுத்தது. இது அங்கும் இங்கும் நகர்ந்து எதிர்பார்த்தது போலவே, அதாவது குறிப்பாக வேதாரண்யத்திற்கு முன்னூத்தி பத்து கிலோமீட்டர்ல நேற்றைக்கு இரவு இருந்துச்சு. அதுக்கப்புறம் முன்னூத்தி நாற்பது கிலோமீட்டருக்கு விலகி போணுச்சு. அதுக்கப்புறம் முன்னூத்தி தொண்ணூறுக்கும் போயிடுச்சு. போயிட்டு இப்போ மீ அதாவது இப்போ முன்னூத்தி தொண்ணூறுல இருக்கு. அந்த இடத்துலயே இப்போ ஃபென்ஜல் புயலாக உருவெடுத்திருக்கு. அதாவது வேதாரண்யத்திற்கு கிழக்கு தென்கிழக்கே முன்னூத்தி தொண்ணூறு கிலோமீட்டர் தொலைவில் தற்பொழுது நிலை கொண்டிருக்கு. இது எதற்கு வேதாரண்யத்தை சொல்றேன்னா, வேதாரண்யத்துக்கு வராது, ஆனால் நெருங்கி வந்து கரை கடக்கும் இடம் கடலூர் மாவட்டம். அப்படித்தான், அதுக்கு தான் நம்ம வேதாரண்யத்தை சொல்றேன். ஆனால் கரை கடக்கும் இடம் கடலூர் மாவட்டம். ஆனால் செயலிழந்து, நல்லா புரிஞ்சுங்க கடலூர் மாவட்ட மக்களே, அச்சப்பட வேண்டாம். கரை கடக்கும் முன்பே செயலிழந்துரும். எப்ப செயலிழக்கணும்னு சொல்லிட்டே வர்றேன் பாருங்க. அதாவது இருபத்தி ஒன்பதாம் தேதி நாளை கடலூருக்கு ஒரு இருநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் வரும். வேதாரண்யத்துக்கு நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் வரும் நாளைக்கு மதியம். அதாவது இருபத்தி ஒன்பதாம் தேதி மதியம் கடலூருக்கு இருநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவிலையும் வேதாரண்யத்துக்கு நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவிலையும் வரும். நாளை இரவு இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு கடலூருக்கு நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவிலையும் வேதாரண்யத்துக்கு எழுபத்தைந்து கிலோமீட்டர்லையும் வரும். நாளை இரவு, அதாவது இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு எழுபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் வரும். ஆனால் கரையை கடக்காது. எழுபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவுக்கு வரும்பொழுது கொஞ்சம் உங்களுக்கு ஒரு அச்ச உணர்வை ஏற்படுத்துமே தவிர கரையை கடக்காது, பயப்படாதீங்க. இது அப்படியே கடலூர் மாவட்டம் மற்றும் மயிலாடுதுறை மாவட்ட வடக்கு பகுதிக்கு போக முற்படும் பொழுது அங்கேயே செயலிழந்துடும். செயலிழக்கும் இடம் எழுபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில், வேதாரண்யத்துக்கு கிழக்கே எழுபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் பொழுது அது செயலிழக்கும்.
ஆக நாளை இருபத்தி ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை இரவு கடலூருக்கு நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவிலையும் வேதாரண்யத்திற்கு எழுபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவுக்கும் வந்து தான் அது செயலிழக்கும். ஆனால் அது கரை கடக்கும் பொழுது புயல் என்ற பெயரில் இருக்காது, ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இருக்கும். ஆனால் இந்த நூற்றம்பது கிலோமீட்டரு அப்போ இருக்கும் கடலூருக்கு. கடலூர் என்று சொல்ல முடியாது, அது பூம்புகாரிலிருந்து புதுச்சேரி இடைப்பட்ட கட நம்ம சரியாக சொல்ல போனால் பரங்கிப்பேட்டை. சார் பரங்கிப்பேட்டைன்னா பயப்படாதீங்க, செயலிழந்து மழை தரும் நிகழ்வு. நான் அது வேண்டவே வேண்டாம். செயலிழந்தாலே பரவலாக விரிஞ்சிரும், பரப்பில் விரிந்துடும். மயிலாடுதுறை மற்றும் கடலூர் மாவட்டம் வழியாக கரை கடந்து உள்ளே போகும். அப்படி வச்சுக்கோ, எந்த ஊரும் வேண்டாம். ஆகவே இதில் காற்று அச்சம் கரை கடக்கும் போது இருக்கவே இருக்காது. ஆனால் கடலுக்குள் இருக்கும் பொழுது தரைக்காற்று உள்ளே போகும், அவ்வளவுதான். கடலுக்குள் இருக்கும் பொழுது தரைக்காற்று உள்ளே போகும். இன்றைக்கு அதிகாலையில் மதிப்புக்குரிய பாலக்காட்டு கணவாய் மக்களும், தென் மாவட்ட மக்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்ட மக்கள், உள் மாவட்ட மக்கள், திருச்சி, கரூர், திண்டுக்கல் மாவட்ட மக்கள் மற்றும் கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், பெரம்பலூர் இந்த மாவட்ட மக்கள்லாம் எல்லா மாவட்டங்களுமே ஏரி குளங்களை நிரப்பவில்லை. அதை முதல்ல சொல்லி தொலைங்க சார், புயல் எங்காவது போகும் சொல்லிட்டு இருக்கீங்க. இருபத்தி ஏழாம் தேதி வரும்னு சொன்னீங்க, வரல. இதெல்லாம் உங்கள் வானிலை அறிக்கையெல்லாம் தப்பாக போச்சு, சும்மா சொல்லிக்கிட்டே இருக்காரு. சற்றே சோதித்து கொஞ்சம் நினைச்சு பாருங்க. செல்வகுமார் இல்லைன்னா நீங்கள் நீண்ட கால வானிலை அறிக்கை எங்கே போய் கேட்பீங்க? வாய்க்கு வந்ததெல்லாம் பேசக்கூடாது. இருபத்தி ஏழாம் தேதி வரலன்னா இருபத்தி ஏழாம் தேதி நானே இழுத்து கொண்டு வந்து உட்கார வைக்க முடியும் உங்கள் ஊரில்? புரியுதுங்களா இல்லையா? இருபத்தி ஏழாம் தேதி வரும்னு சொன்னீங்க, இருபத்தி எட்டாம் தேதி ஆயிட்டு காணும். இன்னும் வந்து பாலக்காட்டு கணவாய்க்கு மழையே வரல, சும்மா சொல்லிகிட்டே இருக்காரு. வானிலையை படித்திருந்தால் நீங்களும் அதில் உண்மைத்தன்மை, அதுக்கு தான் நான் விளக்கம் சொல்கிறேன். வரும் வராது அப்படின்னு சொல்லிட்டு நான் போகல. என்றைக்கு வானிலை அறிக்கை சொல்ல சொன்னோ சொல்கிறேனோ அன்றிலிருந்து முப்பது வருடமா, இன்றைக்கு முப்பது முப்பதுன்னு சொல்லிகிட்டே இருக்கேன். இன்னும் முப்பத்தி நாலு வருஷமாயிடுச்சு. முப்பத்தி நான்கு வருடமா வானிலை அறிக்கைக்கு விளக்கம் கொடுத்துட்டு தான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். எங்கே வருது, ஏன் வருது, எப்படி வருதுன்னு. இன்றைக்கு ஏன் நம்ம இப்போ சொல்லிட்டு இருக்கோம்? நேற்றைக்கு ஏன் நின்றது? இரண்டு நீரோட்டங்கள் பிரிந்தது, பிரியும் இடத்துல இருந்துச்சு. வேறொரு நீரோட்டத்தையும் பிடித்து போக முற்படும் பொழுதுதான் அந்த எழுபத்தைந்து கிலோமீட்டர் நகர்ந்தது. அதாவது அந்த முப்பது கிலோமீட்டர் இருந்தாலும் இந்த நீரோட்டத்தோட விருத் அகலம் அதிகமானது. அதிகமாகும் பொழுது அந்த நீரோட்டம் வரைக்கும் அது பரவியது. அதனால நீரோட்டத்தை பிடிச்சி வந்துட்டு இருக்கு. ஆக நீரோட்டத்தை பிடிச்சு வந்தாலும் அந்த நீரோட்டம் மாமல்லபுரம் சென்னை தான் போகுது, நெல்லூர் வரைக்கும் தாண்டி போகுது. ஆனாலும் அதுலேயே வெப்பமான பகுதியை நோக்கி வரும் என்பதுதான் நம்மளுடைய ஆய்வறிக்கை. இப்போ அதிலே வெப்பமான, அதிலேயும் வெப்ப கூடுதலான பகுதி அந்த இடத்துலேயே வரும். ஆக இதெல்லாம் சொல்லிதான் தான் பரு புடி புரி புரிஞ்சாதான் உங்களுக்கு உண்மைத்தன்மை புரியும். நாம் வந்து மழை வந்து பெய்யாதுன்னு சொல்லவே இல்லையே, மழை பெய்யாதுன்னு சொல்லலையே, மழை பெய்யும். கடலுக்குள்ள நான் வண்டியை ஓட்டிட்டு வந்தால் அந்த புயலை நான் கரெக்டான டயத்துக்கு ஓட்டிட்டு வருவேன். இது என்னட்ட இல்லை, இயற்கை இறைவன் கையில் இருக்குது, இயற்கை இயற்கை கையில் இருக்குது. ஆக பல்வேறு கடல் நீரோட்டங்கள் இருக்கிறது. ரயில் தண்டவாளத்தில் எந்த ட்ராக்ல ரயில் போகும்னு சொல்ல முடியாது. இந்த அளவிற்கு ரொம்ப தலையை பிச்சுக்கிட்டு விடிய விடிய தூக்கம் இல்லாமல் நேற்றைக்கு சுத்தமாகவே தூங்கலை. பதினொன்றரை மணியிலிருந்து அடுத்த கட்ட நகர்வு பற்றி ஆரம்பித்து ரெண்டரை மணி ஆயிடுச்சு. ரெண்டரை மணிக்கு அறிக்கை ரெக்கார்ட் பண்ணி போடுறதுக்கு அவ்வளோ மூணு ஆயிட்டு, அவ்வளோ ரெக்கார்ட் பண்ணி போடுறதுக்கு விடிய விடிய தூங்கலை. இதை வந்து விஐபிகளுக்கு ஃபார்வர்ட் பண்ணணும். ஏன்னா அவங்க போய் பார்க்க மாட்டாங்க, ஏன்னா அப்டேட்ஸ் அவங்களுக்கு தெரியாது. போய் பார்க்க சொன்னால் நீங்கள் வியாபாரம் பண்ணுறோம் அப்படிம்பாங்க. இப்படியெல்லாம் நிறைய வியாபாரங்கள் இருக்கு, பிரச்சனைகள் இருக்கிறது. பேச்சு ஒருத்தர் கால் அட்டன் பண்ணலைன்னா எவ்வளவு லைவில் இருக்கும்பொழுது கால் அட்டன் பண்ண முடியாது. என்னுடைய ஃபோனில் தான் அது லைவில் சொல்லியிருக்காங்க. ஃபோன் எடுக்கவே முடியாது ஃபோனை. நிறைய பிரச்சனைகள் சிக்கியிருக்கேன். நிறைய புரிஞ்சுங்க. ஒரே ஆள், எனக்கு எந்த பியும் வச்சுக்க முடியாது, எல்லா பதிலும் நான் தான் சொல்லணும். புரிஞ்சுக்குங்க. எல்லாம் எவ்வளவு கஷ்டம் உங்களுக்காக பட்டுக்கிட்டு இருக்கேன் என்பது வாய்க்கு வந்ததெல்லாம் பேசக்கூடாது. மழை வரலன்னு டெல்டா மக்கள் எப்போ மழை நிற்கும்னு சொல்லி பயிர்கள் மூழ்கடிச்சு மூழ்கடிக்கிறதுக்கு வடியாதான்னு பார்த்துட்டு இருக்காங்க. நீங்கள் டெல்டா மூழ்கினா தான் அங்கே தண்ணி வரும். அதனால் எப்போ டெல்டா மூழ்கணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. சற்றே யோசிங்க. உங்களுக்காக நான் என் நிலைமையை கொஞ்சம் யோசிக்கணும். பேசுவதெல்லாம் காதுக்கு வருகிறது. ஆகவே மழை பெய்யும் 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 பெய்யும். நீங்க எதிர்பார்க்கறதுனால தான் இன்னைக்கு படத்திலேயே பாலக்காட்டு கணவாயின்னு ஒரு கோடு போட்டு பாலக்காட்டு கணவாயின்னு பொள்ளாச்சிக்கிட்டே எழுதியிருக்கிறேன். புரிஞ்சுக்குங்க. உடுமலைப்பேட்டை பொள்ளாச்சி அந்த இதெல்லாம் வழித்தடத்தில் எழுதியிருக்கிறேன். பெரிய பெரிய பட்டி பெதப்பம்பட்டி எல்லாம் புரிஞ்சுக்குங்க. ஆகவே நிகழ்வானது தற்பொழுது தமிழ்நாட்டு கரையை கடந்து முதல்ல எங்க பிரச்சனையோ அதை தான் நம்ம அழுத்தம் திருத்தமாக சொல்ல முடியும். மழை பொழிவு மீண்டும் தொடங்க போகிறது டெல்டாவிற்கு. இன்றைக்கு மாலையிலிருந்து சாரல் மழை. இன்றைக்கு அதிகாலையில் அடித்த ஒரு லேசான ஒரு காற்று போல லேசான ஒரு அச்சுறுத்தும் காற்று. எவ்வளவோ காற்று பண்ணிருக்கோம், ஆனால் லேசாக மரம் அசைஞ்சாலே பயப்படுறீங்க டெல்டா மக்கள். மரம் அசைஞ்சாலே பயப்படுறீங்க. காற்று மரம் எல்லா ஆடி காற்றில் அசைஞ்சிருக்கு. ஆடி காற்றில் தென்னை மட்டையே போய் தரையில் பட்டுட்டு நிமிர்ந்து வந்திருக்குது. வைகாசி காற்றில் தென்னை மட்டை தரையில் பட்டு நிமிர்ந்து வந்திருக்குது. ஆகவே இப்படியெல்லாம் இருந்த காற்றுக்கெல்லாம் பயப்படாம மழை காலத்தில் வரக்கூடிய காற்றுன்னா பயப்படுறீங்க. அந்த வேண்டவே வேண்டாம். எழுபத்தைந்து கிலோமீட்டர் வரைக்கும் நாகப்பட்டினத்திற்கு நெருக்கமாக வந்து, ஏன்னா அதுக்கு அடுத்த மாவட்டம் தான் மயிலாடுதுறை மாவட்டம் வடக்கு பகுதிக்கு அருகில தான் அது போய் கரை கடக்க வாய்ப்பு இருக்குது. கடலூர் மாவட்டத்திலையும் மயிலா மயிலாடுதுறை மாவட்டத்தில் தான் அது செயலிழந்து பரந்த ஒரு பெரிய விரிந்த பரப்பாக ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக ஒரு பரஞ்சு அப்படியே பரவி மழை பொழிவை எல்லா மாவட்டங்களுக்கும் கொடுத்துக்கிட்டே போகும். பாலக்காட்டு கணவாய்க்கும் கொடுக்கும். இதுல டெல்டா மாவட்டத்தில் வேதாரண்யம் பகுதி ஏற்கனவே பல நாட்களாக நெற்பயிர் மூழ்கி இருக்கு. நேற்றைக்கு ரெண்டு மூணு நாளாக பெய்த மண்டலத்தில் திருவாரூர் மாவட்டத்திலையும் மூழ்கி இருக்கு. ஆக பல்வேறு மாவட்டத்தில் நெற்பயிர்களுக்கு வடிய விடுவதற்கு வாய்ப்பில்லாத நிலையில ஒரு நாள் இன்றைக்கு இடைவெளி கொடுத்தது ஒரு வரப்பிரசாதம். ஆனால் இந்த இடைவெளி இன்று இரவு வரைக்கும் பெரிய அளவிலே மழை இருக்காது. ஆனால் சாரல் வரும். இன்றைக்கு நள்ளிரவுக்கு பிறகு கொஞ்சம் லேசான மிதமான மழையாக திருவள்ளூர் மாவட்டம் முதல் ராமநாதபுரம் மாவட்டம் வரைக்கும் தொடங்கும். படிப்படியாக மழைப்பொழிவு தீவிரமடையும். நாளை காலை நல்ல மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கும். நாளை மதியம் கனமழை பொழிவாகும். அதாவது இருபத்தி ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை மதியம் கனமழை பொழிவாக மாறி கரை கடக்கும் வரை கனமழை பொழிவு திருவள்ளூர் முதல் ராமநாதபுரம் மாவட்டம் வரைக்கும். ஏன் சார் தூத்துக்குடி விடுறீங்கன்னு சொல்லாதீங்க. கனமழை பொழிவு மாவட்டம் ராமநாதபுரம். தூத்துக்குடி எப்பன்னா உள்ளே ஏறும் பொழுது இன்னும் விருத்த அதிகம், இன்னும் விட்டம் அதிகமாகும், பரப்பளவு கூடும், பரவும், அப் செயலிழக்கும். அப்பொழுதுதான் தூத்துக்குடியும் கன்னியாகுமரியும் திருநெல்வேலியும் விருதுநகரும் தேனியும் மதுரை எல்லாம் கிடைக்கும். ஓகே, அது உடனே செயலிழந்துடாது. நல்லா புரிஞ்சுக்கங்க. உடனே முற்றிலுமாக செயலிழந்து விடாது. கடலோரம் தொடங்கும் மழை தீவிரமடையும் மழை முப்பதாம் தேதி, அதாவது இருபத்தி ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை தீவிரமடையும் மழை. கரை கடந்த பிறகும் டெல்டா மாவட்டங்களில் மழைப்பொழிவு தொடரும் ஒன்றாம் தேதி காலை வரை. ஏன்னா அது ஒரு வேகமாக போகக்கூடிய நிகழ்வு அல்ல. செயலிழந்துட்டுனா மெதுவாக தான் போகும். ஆக மெதுவாக போய் ஒன்றாம் தேதி முழுவதும் தமிழ்நாட்டின் தரைப்பகுதியில் பயணித்து ரெண்டாம் தேதி அரபிக்கடலிலே கோழிக்கோடு கொச்சி இடைப்பட்ட பகுதியில் அரபிக்கடலில் போய் மையம் கொள்ளும். மீண்டும் மீண்டும் மையம் கொண்டு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மீண்டும் தீவிரமடையும். ஏற்கனவே காற்றழுத்த தாழ்வு பகுதியாக போகும். அங்க போய் உடனடியாக வெல் மார்க்கடு லோ பிரஷரா மாறும். புரியுதுங்களா? இப்போ நம்பிக்கை வந்துருச்சாங்க பாலக்காட்டு கணவாய். புரிஞ்சுக்கங்க, நான் இல்லை டிரைவர், புயலை ஓட்டிட்டு வர்றதுக்கு டிரைவர் இறைவன், இறைவனும் இயற்கையும். ஒரு நாள் லேட் ஆகுது, அவ்வளவுதான். நான் என்ன சொல்லியிருந்தேன், எங்க கோடை போட்டாலும் கோடை வந்து ஏறினால் அது மேற்கு நோக்கியோ வடமேற்கு நோக்கியோ போகாது, செயலிழந்து தென்மேற்கு திசை நோக்கி திரும்பும். நேற்றைக்கு வரைக்கும் சொன்னேன். இருபத்தி ஏழாம் தேதி வரலன்னா உங்களுக்கு செல்வகுமார் வந்து இழிச்சவன்.
ஆண்டு முழுவதும் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் உங்களுக்கு வானிலை அறிக்கை கொடுக்குறேங்க. முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் உங்களுக்காக சத்தம் போட்டுட்டு இருக்கேன், உறக்கம் தொலைத்து புரிஞ்சுக்குங்க. முதல்ல டெல்டா மாவட்டத்திற்கு நாளை நள்ளிரவு, நாளை மதியம் முதல் தீவிரமடையும் மழை. அதாவது இருபத்தி ஒன்பதாம் தேதி மதியத்திலிருந்து கரை கடக்கக்கூடிய நேரம் முப்பதாம் தேதி மதியம். கரை கடக்கிறது என்றால் அச்சப்பட வேண்டாம். செயலிழந்து தரையேறும் நேரம் மயிலாடுதுறை கடலூர் மாவட்டத்தில் தரையேறும் நேரம் இரு முப்பதாம் தேதி மதியம். அது கரையை ஏறி உள் மாவட்டத்துக்கு போறதுக்கு ஒன்றாம் தேதி மதியம் ஆயிடும். ரெண்டாம் தேதி தான் போய் காலையில அரபிக்கடல்ல இறங்கும். ஆக எவ்வளவு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் மேல தமிழ்நாட்டின் தரையில பயணிக்கும் பொழுது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ரெயின் இருக்குங்க பாலக்காட்டு கணவாய்க்கு. ஏன் பாலக்காட்டு கணவாயில போனா மட்டும்தான் மழையா? அரபிக்கடலில் போய் இருந்து கொண்டு காற்றை ஈர்க்கும். அரபிக்கடலில் இருந்து கொண்டு உங்களுக்கு மழை கொடுத்திருக்கு எத்தனையோ நிகழ்வு. மழை பொழிவை கொடுக்கும். மேற்கு தொடர்ச்சி மலைக்கு மழை பொழிவை கொடுக்கும். மேலும் மழை மீது கொடுக்கும், கிழக்கு பகுதி கொடுக்கும், மேற்கு பகுதி கொடுக்கும், எல்லா பகுதியும் கொடுக்கும். ஆக சென்னையும் கொடுக்கும், திருவள்ளூரும் கொடுக்கும். இப்போ எங்க வந்து மழை நீர் பாதிப்பு இருக்கோ அங்கதான் முச்சர் முன்னெச்சரிக்கை கொடுக்க முடியும். மழைநீர் பாதிப்பு இருக்கிற நேரத்தில் அந்த முன்னெச்சரிக்கை கொடுக்காம பூச்சி விரட்டிக்கு வானிலை அறிக்கை கொடுத்துக்கிட்டு இருக்க முடியுமா? அறுவடைக்கு வானிலை அறிக்கை கொடுத்துட்டு இருக்க முடியுமா? அறுவடைக்கு தான் நீங்க தான் தெரியுது மேகம் சூழ்ந்துட்டுல, அப்புறம் எதுக்கு அறுவடை செய்யணும்? அப்புறம் எதுக்கு பூச்சி விரட்டி அடிக்கணும்? காற்றுக்கு கொடுக்க தேவையில்லை. ஏன்னா ஏற்கனவே கடல்ல தான் புயலுங்கிறாங்களா, அப்புறம் எதுக்கு காற்றை சுருத்து காற்று காற்றுக்கு ஒரு அறிக்கை கொடுக்கணும்? தேவையில்லை. ஏற்கனவே மீன்வளத்துறை ஒளிப்பெருக்கி மூலம் தமிழ்நாடு கடலோரம் முழுவதும் ஒளிப்பெருக்கினால கடலுக்குள் இறங்காதீங்கன்னு கத்திட்டு இருக்காங்க. இப்ப தேவை நிகழ்வு எந்த வழித்தடம் வழியாக போகும், எப்பொழுது செயலிழங்கும், காற்று அச்சத்தை போக்கணும், மழைப்பொழிவுக்கு முன்னெச்சரிக்கை எடுக்கணும், அதுதான். ஆகவே வரக்கூடிய நேரத்தில் கண்டிப்பாக மழைப்பொழிவு கொடுக்கும். நிச்சயமாக நாளை கரை கடந்து, மன்னிக்கவும், நாளைய மறுதினம் முப்பதாம் தேதி கரை கடந்து மேற்கு நோக்கி போகும் பொழுது கண்டிப்பாக மேற்கு மாவட்டங்களுக்கு நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்குங்க. சரிங்க, இது ஒரு நிகழ்வு தானே பரவாயில்ல. டிசம்பர் மாதம் தானங்க அதிக மழை பெய்யும்னு சொல்றோம். உங்களுக்கு வந்து உடனே பெய்திடணும், உங்க உடனே உங்களை தூக்கத்தை கொண்டு வந்து கொடுத்துடணும், உங்களுக்கு நிம்மதியாக தூங்கணும். அப்படி எப்படி உங்களுக்கு இருக்கும்? ஏரி குளங்களை நிரப்பும், கண்டிப்பாக நிரப்பும் ஏரி குளங்களை. உங்களுக்காக தான் பார்த்துட்டு இருக்கேன். நானும் தூங்கலாம், நீங்க தூங்குறதுக்கு நான் தூங்காம உட்காந்துருக்கேன். அதை முதல்ல தெரிஞ்சுக்கிங்க. ஆகவே கண்டிப்பாக எல்லா மாவட்டங்களுக்கும் மழை தரும், செயலிழந்து மழை தரும். கரை கடக்கும் முன் காற்றச்சம் வேண்டாம், கரை கடக்கும் முன் செயலிழந்து கிடக்கும். கரை கடக்கும் முன்பு கடலில் இருக்கும் பொழுது தரை காற்று உள்ளே போகும். அதுதான் பிரச்சனை. அதுதான் உங்களை அச்ச உணர்வை ஏற்படுத்தும். அதுக்காக போய் ஏதாவது தேவையில்லாத முன்னெச்சரிக்கை எடுக்க வேண்டாம். தரை காற்று எப்பொழுதுமே போகும்.
எல்லா புயல் எந்த புயல் உருவானாலும் தரையிலேருந்து ஒரு காற்று கடலுக்கு போகும். ஆனால் கடல் காற்று தரைக்கு வராது. அதாவது புயல் கரை வராது. புயல் கரையை கடக்கும் பொழுது காற்று இருக்காது. ஆனால் புயலுக்கு காற்று போகும். அது கொஞ்சம் எழுபத்தஞ்சு கிலோமீட்டர் இருக்கும்பொழுது நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் மற்றும் கடலூர், காரைக்கால் இந்த மாவட்டங்கள், அரியலூரில், புதுக்கோட்டையில் கொஞ்சம் காற்று இருக்கும். ஆனால் அந்த காற்று புயலுக்கு போகும் காற்று சாதாரண காற்று, மரங்களை லேசாக அசைக்கும் காற்று, மரங்களை லேசாக தழைகளையும் இலைகளையும் மட்டைகளையும் ஆட்டும் காற்றை தவிர அது பாதிக்கும் காற்று அல்ல என்பதை புரிந்து கொண்டு அச்சப்படாமல் இருக்கணும். மழைப்பொழிவு சாரலாக இன்றைக்கு தொடங்கும், நாளை அதிகாலையில் மிதமாக தொடங்கும், நாளை பகலில் கனமாகும். அதிலிருந்து புயல் கரை கடக்கும் வரை மிக கனமாகும். ஒட்டுமொத்த கடலோர மாவட்டங்களில் அது கரை கடந்த பிறகு உள்ளே போய் எல்லா மாவட்டங்களுக்கும் நிறைய மழைப்பொழிவை கொடுத்து, பாலக்காட்டு கணவாய்க்கும் நிறைய மழைப்பொழிவை கொடுத்து விட்டு, உடுமலைப்பேட்டைக்கும் மழைப்பொழிவை கொடுத்து விட்டு, பொள்ளாச்சிக்கும் கொடுத்து விட்டு, அப்படியே அரபிக்கடல் நோக்கி இருபத்தி சாரி இருபத்தி முப்பதாம் தேதி கரை கடந்து ஒன்றாம் தேதி உள்ளே நகர்ந்து ரெண்டாம் தேதி அரபிக்கடல் போயும் மழைப்பொழிவை கொடுக்கும். கிழக்கு காற்றை ஈர்த்து மழைப்பொழிவை கொடுக்கும். ரெண்டாம் தேதி நிறைவடையும் இந்த சுற்றின் மழை. அடுத்த நிகழ்வு இருக்கிறது ஐந்தாம் தேதி ஆறாம் தேதி, அதுவும் மழைப்பொழிவை கொடுக்கும். ஐந்து ஆறு ஏழு எட்டு, அது ஒரு பெரிய மழைப்பொழிவாக நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்காதீங்க. மழைப்பொழிவுக்கு அடுத்த நிகழ்வு இருக்க, அடுத்தடுத்த நிகழ்வு வலுவான நிகழ்வு இருக்கிறது. பதினைந்தாம் தேதி வாக்கிலே ஒன்று, பதினெட்டாம் தேதி வாக்கிலே வலுவான நிகழ்வு, அதுவும் நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். அடுத்தது கிறிஸ்துமஸுக்கு பின்பு நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். தயவு செய்து பொறுமை காத்திடுங்கள். இன்றைய மாலை அறிக்கையில சந்திப்போம். இன்றைக்கு மதிய அறிக்கையும் இல்லை, மாலை அறிக்கையில சந்திப்போம். இணைந்தே இருங்கள். நன்றி.